அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் வினைகள் எல்லாம் தீர, உங்கள் துன்பங்கள் அத்துணையும் மாற, கவலைகள் விலகி ஓட ஒரு மந்திரம் சொல்ல வேண்டிய நாள் ஆவணி இரண்டாம் வெள்ளி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆவணி இரண்டாம் வெள்ளி முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சொல்ல வேண்டிய நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே இந்த மந்திரத்தை முந்நூற்றி முப்பத்தி மூணு முறை சொல்லணும். என்ன மந்திரம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விநாயகர் சதுர்த்தி ஸ்ரீ தோரண கணபதியின் வழிபாட்டு சூட்சம முறைகளை ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றேன். தோரண கணபதியின் அருள் கிடைத்தால் என்ன பலன் கிடைக்கும்? உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள், பண நெருக்கடிகள் அத்துணையும் நீங்கும். இந்த தோரண கணபதியின் மூன்று அற்புதமான பிரசாதங்கள் வழங்க உள்ளேன். இந்த குழுவில் சேர விருப்பம் உள்ளோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை அல்லது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை உங்கள் வீட்டில் ஏதேனும் ஒரு இடத்தில் அமைதியாக அமருங்கள். அது பூஜை அறையாக இருந்தாலும் சரி, வேறு எங்கு இருந்தாலும் சரி, அமைதியாக ஓரிடத்தில் அமரணும். கிழக்கு திசை அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து மனதை ஒருநிலைப்படுத்தி ஓம் நமோ பார்வதி தேவியே நம, ஓம் நமோ பார்வதி தேவியே நம, ஓம் நமோ பார்வதி தேவியே நம என்று மனதிற்குள் முன்னூற்றி முப்பத்தி மூணு முறை சொல்லுங்கள். இந்த மந்திரம் சொல்ல சொல்ல உங்கள் உடலில் ஒரு புதுவிதமான அதிர்வை நீங்கள் உணர்வீர்கள். அது நல்லதுதான், பயம் கொள்ள தேவையில்லை. அற்புதமான மந்திரம், சொல்லி பயன்பெறுங்கள். மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு ஒரு ஐந்து நிமிடம் அந்த இடத்துல அமைதியாக அமருங்கள். மனசை எந்த விதமான எண்ணமும் இல்லாமல் வச்சுக்கோங்க. அமைதியாக அமர்ந்துட்டு அடுத்தது உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க போகலாம். அற்புதமான ஆவணி இரண்டாம் வெள்ளி இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். அதனுடைய பலன்களை நீங்களே உணர்வீர்கள். அன்பான சொந்தங்களே, நவராத்திரி வரப்போகுது. நவராத்திரி திருவிளக்கு பூஜை வீட்டிலேயே ஒன்பது நாட்களும் இந்த வருடம் நம்ம செய்ய போகிறோம். அதை ஒரு குழு அமைத்து, வாட்ஸ்அப் குழு அமைத்து சொல்லித்தரப்போகின்றோம். நவராத்திரி நவவிளக்கு வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.